Hello friends, இன்றைக்கி வந்து புதன்கிழமை. நம்ம வீட்டில் புதன்கிழமை சமையல் வந்து ரொம்ப சிம்பிளாக தாங்க. இன்றைக்கி மோஸ்ட்லி எல்லா வேலையுமே கொஞ்சம் முடிச்சிட்டேன். இன்றைக்கி சுரக்காய் போட்டு கூட்டு தான் வச்சுருக்கேன், கூட்டு தான் வைக்க போகிறேன். இது வந்து பாசிப்பருப்பு கடலப்பருப்பு ரெண்டும் சேர்ந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து வாழைக்காய் வறுவல், வாழைக்காய் வறுவலுமே ரெடி ஆயிடுச்சு. சாதமுமே வெந்துடுதுங்க. அங்கே வடித்து விட்டுட்டேன். டீ போட்டுட்டேன், மறுபடியும் ஆறிடுது, அதனால தான் அதை சுட வைக்கிறேங்க. இன்றைக்கி ஏன் சீக்கிரம் சமையல்னால், சமையல் நம்ம வீட்டில் இல்லை அப்படின்னா நம்ம நிலத்துக்கு தாங்க போகிறேன். கத்திரி நாற்று வாங்கிட்டு வந்தேன் நேற்று சந்தையில் போயிட்டு. சந்தையில் வந்து வீடியோ என்னால் எடுக்க முடியல. அங்கே வாங்கிட்டு வந்ததை இன்றைக்கி வந்து கொல்லையில் எடுத்துன்னு போய் நம்ம நிலத்துல நட போகிறோம். அதனால தான் வந்து தோருக்கு பாருங்கள் நாற்று, இதுதான் கத்திரி நாற்று. அதனால தான் என்னால் வந்து இன்றைக்கி வந்து இந்த ஃபுல் வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி வந்து சும்மா நம்ம என்ன டிஷ்ஷுன்றது மட்டும்தான் சொல்ல முடியுது. இது வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுருக்குங்க. இது அப்படியே ஒரு கொதி வந்தோம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சொரக்காய் வந்து நல்லாவே வதக்கிட்டேன். கொஞ்ச நேரம் ஒன்றும் ஒரு கொதி வந்தால் போதும். இது வந்து ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். சீக்கிரமாக கொஞ்சம் வேலை முடியும். அதனால் வந்து வெயிட் போட்டுருக்குறேன். ஒரு விசில் வரட்டும். நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க நம்ம வீட்டில் சமையல். சுட சுட சாதம், சாதத்துக்கு சொரக்காய் போட்டு கூட்டு, அதுக்கப்புறம் வாழைக்காய் வறுவல். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தாங்க சாப்பாடு. அதுக்கப்புறம் தயிர் நைட்டு துவைச்சி வச்சேன். தயிர் இருக்குது, அதனால தான் ரசம் வைக்கல. கொஞ்சம் வந்து நம்ம நிலத்துக்கு போகிற வேலை இருக்கிறதுனால இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தான் லஞ்சு. அதுக்கப்புறம் தோசை தான் ஊற்றணும், நம்ம வந்து ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு டிஃபன் மட்டும் ரெடி பண்ணல. வந்து தேங்காய் சட்னி அரைக்க டைம் இருந்தால் அரைப்பேன், அப்படி இல்லை கூட்டே தொட்டுக்கலாம் சாம்பார் இது தோசைக்குன்னு விட்டுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.